திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்ரமம் ஐம்பத்தி மூணாவதாக கௌரி வரப்பிரத மூர்த்தி, அவரை பற்றி பார்க்கலாம். மந்திரமலை சிவபெருமானை நோக்கி பல காலம் தவம் ஏற்றி வருது. அந்த தவத்திற்கு இறங்கி பெருமான், அதாவது மந்திரமலை தன்னிடம் அவர் இருக்கக்கூடிய இடம் இமயம் வெள்ளியங்கிரி வெள்ளிங்கிரி இமயமலையில் இருக்கக்கூடிய பெருமானை மந்திரமலை தன்னிடம் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு சொல்லி தவம் ஏற்றுது. அந்த தவத்திற்காக பெருமான் அம்பிகையோட இங்கே மந்திரமலையில் வந்து இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அசுரன் ஒருவன் பிரம்மாவை நோக்கி பலகாலம் தவம் ஏற்றி அம்பிகையின் அம்சமான அம்பிகையிலிருந்து தோன்றிய ஒரு பெண்ணால் மட்டும்தான் தனக்கு அழிவு இறப்பு ஏற்படணும், மற்ற யாராலையும் தனக்கு அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்னு வட வரம் வாங்கிக்கிறான். அந்த வரத்தின் காரணமாக தேவர்கள் முதற்கொண்டு அனைவரையும் அவன் மிகவும் துன்பப்படுத்துகிறான். துன்பப்பட்ட தேவர்கள் அனைவரும் பிரம்மனிடமே வந்து சரணடைஞ்சு தங்களுடைய துன்பத்தை நீ நீக்க கோரும் பொழுது பிரம்மா மந்திரமலையில் இருக்கக்கூடிய பெருமானிடம் வந்து அம்பிகையின் அம்சமாக ஒரு பெண் தோன்றினால்தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமான் அம்பிகையை நோக்கி ஏ காளி வருக அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஓங்க காளி, அந்த கரு நிறத்தோட ஒரு பெண் தோன்றா. அந்த பெண்ணானவள் தன்னை அழைத்த காரணம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு, இந்த கருமை நிறத்தை யாரும் விரும்ப மாட்டாங்களே, என்னை இப்படி இப்போ கருமை நிறத்தோட என்னைய படைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, சர்வ ஆன்மாக்களையும் காப்பது தனது கடன், இதற்கு காரணம் இருக்குது, நீ போய் இமயமலையில் தவம் ஏற்றி வா, அப்படி அப்போ உனக்கு காரணம் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. காளி தேவியும் சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணி இமயமலையில் பிரதிஷ்டை சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி ஆகம விதிப்படி பூஜை பண்ணி வர்றாங்க. இப்படி நெடுங்காலம் இருக்கும் பொழுது தேவர்கள் அசுரனின் கொடுமையை நீக்கும்படி திரும்ப பிரம்மாவிட சொல்ல, பிரம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே காளி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு போகிறாங்க. இமயமலை சாரலில் போய் காளி தேவிக்கிட்ட தங்களுடைய குறையை நீக்கும்படி அந்த கால அசுரனை வதம் செய்யும்படி சொல்கிறாங்க. அந்த நேரம் அந்த காளிக்கு கருமை நிறம் நீங்கி பொன்னிறமாக மாற மாறக்கூடிய தருணம். பிரம்மன் ஒரு சிங்க வாகனமாக கொடுத்து அந்த அம்பிகையை காளி காளி தேவிக்கு பொன்னிறமாயினால கௌரி அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துட்றாங்க.
போய் காளி தேவி அந்த அசுரனை போய் சிம்ம வாகனத்தில் போய் வதம் பண்ணிடுறாங்க. அந்த வதம் முடிஞ்சதுக்கப்புறம் மந்திர மலைக்கு வந்து பெருமான்கிட்ட சரணடைகிறாங்க. நந்தியம் பெருமான் மற்ற கணநாதர்கள் அனைவரும் வணங்க சிவபெருமான்கிட்ட போய் கைகூப்பி நிற்கும் பொழுது இறைவனானவர் அம்பிகையை அந்த கௌரி நிறம் அந்த அம்பிகையை தனது மடி மீது அமர்த்தி கொண்டார். தனது செங்கையால் எடுத்து சங்கரர் தமது தொடை மீது அமர்த்தி கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானை நோக்கி உமையம்மையார் தமது கருநிறத்தால் எய்திய காளி என்னும் பெயர் நீங்கி பொன்னிறமாகிய திருமேனியும் கௌரி என்னும் காரண திருநாமமும் எய்த பெற்று இறைவனது சன்னிதானத்தில் அமர்ந்த கோலமே கௌரி வரப்பிரத மூர்த்தம் என்று சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.